இது ஒரு தேர்தலுக்கான ஒரு ஆயத்த பணியாகவும் பார்க்கலாம், ஆரம்பமாக பார்க்கலாம். ஸோ 2026 தேர்தலுக்கான ஆரம்பம் நாளைக்கு ஆரம்பிக்குது திமுக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 லட்சம் நிர்வாகிகள் மட்டுமே இருப்பாங்க.
ம்.
ஸோ இதில் உள்ள ஆட்கள் எல்லாம் அவங்க வந்தது இல்லாமல் தொண்டர்கள், அடுத்தது பப்ளிக், சீனியர் மினிஸ்டர்ஸ் 2 பேர், ஐ பெரியசாமி அண்ட் நேரு 2 பேருமே பிரமித்து பார்த்த ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
சாதாரணமாக ஏன்னா நீங்கள் கரூர்னா கிராமம் சார்ந்த நகரமுங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, மாநகரம் கிடையாது. இங்கே திருச்சி அப்படின்னா பரவாயில்ல, சென்னைனா பரவாயில்ல, கோயம்புத்தூர்னா பரவாயில்ல, மதுரைனா பரவாயில்ல. ஆனால் கரூரில் இருக்கிற இந்த வசதியை வச்சு இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்பாடு பண்ணுறதை வந்து நேற்று ஐபி தெளிவாக சொல்லிட்டார். இந்த பிரம்மாண்டத்தை என்ன செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு நான் பாராட்டணுமோ அதுக்கு மேலே பண்ணியிருக்காரு அவரு அப்படின்னு ஐ பெரியசாமி சொல்றார். நிகழ்ச்சி வந்து சிஎம் வந்து 5 மணிக்கு தான் வராரு. பட்டு காலையிலேயே கலை நிகழ்ச்சிகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. 10 மணிக்கு ஆரம்பிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம இருக்க தொண்டர்கள், அதே மாதிரி வர்றவங்க அவங்களுக்கு மதியானம் சாப்பாடு, குடிநீர். ஏன்னா குடிநீர் முக்கியம். ஏன்னா வெயில் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஓப்பன் க்ரௌடு அது. நீங்கள் மற்றவங்க செய்கிற மாதிரி வர சொல்லிட்டு ஒரு 6 மணி நேரம் 7 மணி 6 மணி நேரம் 7 மணி நேரம் வர வச்சுட்டு, ஸோ இதை பார்த்துட்டு தான் அவர் வந்து ஒரு இந்த பாராட்டு ஆரம்பிச்சார்ல.
<laughs>
எப்பயுமே நிகழ்ச்சியை முடிச்சதுக்கப்புறம் தான் பாராட்டு. நிகழ்ச்சி ஆரம்பத்துலேயே ஒரு பாராட்டோட ஆரம்பிக்கிறாங்க. இது கண்டிப்பாக ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக தான் இருக்கும் திமுகவுக்கு. அது இல்லாமல் 2026க்கான ஒரு ஆரம்பம் நம்ம அப்படி தான் சொல்கிறோம். தேர்தல் திருவிழா திமுகவில் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நாளையிலேருந்து என்ன ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக சிஎம் 2026 கவனத்தில் கொண்டு தான் பேசுவார். முழுக்க முழுக்க தொண்டர்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய வெற்றி எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு டியூனிங்காக தான் இருக்கும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், நாளைய தினம் நம்ம பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தேர்தலுக்கு ஒரு திருப்புமுனையாக அமைய இருக்கிற இந்த முப்பெரும் விழா கரூர்ல இருந்து பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடுகள்லாம் நம்ம வந்து செய்திகள்ல பார்த்துட்டு இருக்கிறோம்.
ரொம்பவே பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த களப்பணிகள், செய்திகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஐ. பெரியசாமி அவர்கள் ஒரு நாளுக்கு முன்னதாகவே வந்து அந்த ஃபீல்டுல எப்படி ஒர்க் போயிட்டு இருக்குன்னு சொல்லி பிரஸ் மீட்லாம் கூட சந்திச்சாங்க. முன்னாள் அமைச்சர்கள்லாம் கூட அங்க வந்து ஃபீல்ட்ல இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ பணிகள், களப்பணிகள் எப்படி போய் கொண்டிருக்கின்றன, திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி ஏற்கனவே நம்முடைய முதலமைச்சர் ஒரு நற்சான்றிதழ் கொடுத்திருந்தார். அந்த பணியை கண்டு முதலமைச்சரே வியந்தார். எப்படி போய் கொண்டிருக்கிறது பணி, உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இல்லை, நீ விஎஸ்பினா பிரம்மாண்டம், அதில் ஒன்றும் தெரிஞ்ச விஷயம்னு வச்சுங்களேன். ரெண்டாவது அவங்க இது ஒரு பெரிய வாய்ப்பு. இது நான் அவரே சொன்ன மாதிரி பவள விழா வந்து நான் ட்ரை பண்ணேன். 75வது ஆண்டு விழா, திமுகவுடைய 75வது ஆண்டு விழா வந்து கரூரில் நடத்தணும்னு நினச்சேன் நான். பட் என்னால் வர முடியல. அப்போ நான் வந்து சொல்லாமல் சொன்னார், ஜெயிலில் இருந்ததுனால என்னால் அதை பயன்படுத்திக்க முடியல. போட்டு இந்த முறை அவர் கேட்டு வாங்கியிருக்கேன்.
ஓஹோ!
காரணம் என்ன, கொங்கு மண்டலத்தை ஒட்டி அந்த ஒரு ஏரியா, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா கரூர்லேருந்து ஆரம்பிக்குது கொங்கு மண்டலம், அப்படியே தான் கோயம்புத்தூர் வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ கரூரில் நான் இருந்தாலும் இது ஒரு தேர்தலுக்கான ஒரு ஆயத்த பணியாகவும் பார்க்கலாம், ஆரம்பமாக பார்க்கலாம். ஸோ 2026 தேர்தலுக்கான ஆரம்பம் நாளைக்கு ஆரம்பிக்குது திமுக. நீங்கள் ஓரணி தமிழ்நாடு இதெல்லாம் நீங்கள் சொன்னீங்கனாலும் நிர்வாகிகள் எல்லாம் ஒன்றா சேர்ற இடம் சேர போகிறாங்க நாளைக்கு முப்பெரும் விழாவில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 லட்சம் நிர்வாகிகள் மட்டுமே இருப்பாங்க.
ம்.
நீங்கள் கிளை செயலாளர், வட்ட செயலாளர், வட்ட பிரதிநிதி இப்படின்னு பார்க்குறப்போ ஒரு 2 லட்சம் பேர் இருப்பாங்க திமுகலன்னு வச்சுக்கங்களேன். ஸோ இதில் உள்ள ஆட்கள் எல்லாம் அவங்க வந்தது இல்லாமல் தொண்டர்கள், அடுத்தது பப்ளிக் அப்படின்னு பார்க்குறப்போ சாதாரணமாக 7லேருந்து 8 லட்சம் பேர், அதுதான் ரியலான க்ரௌடாக இருக்கும். அதுதான் உண்மைன்னு சொல்லணும்னு குறிச்சிக்கோங்க.
ஓஹோ!
பட் பிரம்மாண்டம்
7, 8 லட்சம் பேர்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் லெவலான தமிழ்நாட்டுல இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் ஒரு
100%. இதில் போட்டி ஆயிடுச்சு ஹக்கீம். இதில் என்ன போட்டினா, நீங்கள் செந்தில் பாலாஜி அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. சிஎம் என்ன சொன்னார்னா, கரூர் மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் 2 லட்சம் பேர் வந்துடுறோம்னு சொல்லிட்டார். அடுத்ததாக வந்து பார்த்த நேரு என்ன சொல்லிட்டாரு, கண்டிப்பாக நாங்கள் வந்து, ஏன்னா அவர் திருச்சி மாவட்டம் பெரிய மாவட்டம், நீங்கள் கரூர்லேயே 2 லட்சம் பேரை கூப்பிட்றீங்கன்னா நீங்கள் திருச்சி மாவட்டத்தில் கூப்பிட்டு வந்தாகணும்ல, நீங்கள் மினிமம் 50,000 பேர்னே வைங்க.
ம்.
ஐ பெரியசாமி வந்தார், திண்டுக்கல் பக்கத்தில் மாவட்டம், அவரும் சக்கரபாணியும் வந்தாங்க.
ம்.
அவங்க வந்தவங்க 2 பேரும் சாதாரணமாக நீங்கள் கொண்டு நீங்கள் அவங்க 2 பேருக்குமே 26,000 26,000 பேர்னு வைங்க.
<laughs>
அங்கிட்டு ஈரோட்டில் முத்துசாமி அவர் வந்து பார்த்தாரு.
ம். ம். ம்.
நாமக்கல்ல மதி மதிவாணன் அவர் வந்தார், மந்திரி.
ம். ம்.
ஸோ இவங்க எல்லாமே சுற்றுலத்தில் இருக்கிற ஆட்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஸோ எல்லாமே வேறு வழி இல்லை. இவருடைய அந்த இதில் என்ன விஷயம்னா, சீனியர் மினிஸ்டர்ஸ் 2 பேர், ஐ பெரியசாமி அண்ட் நேரு 2 பேருமே பிரமித்து பார்த்த ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
சாதாரணமாக ஏன்னா நீங்கள் கரூர்னா கிராமம் சார்ந்த நகரமுங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, மாநகரம் கிடையாது. இங்கே திருச்சி அப்படின்னா பரவாயில்ல, சென்னைனா பரவாயில்ல, கோயம்புத்தூர்னா பரவாயில்ல, மதுரைனா பரவாயில்ல. ஆனால் கரூரில் இருக்கிற இந்த வசதியை வச்சு இப்படி ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்பாடு பண்ணுறதை வந்து நேற்று ஐபி தெளிவாக சொல்லிட்டார். இந்த பிரம்மாண்டத்தை என்ன செந்தில் பாலாஜி எந்த அளவுக்கு நான் பாராட்டணுமோ அதுக்கு மேலே பண்ணியிருக்காரு அவர் அப்படின்னு ஐ பெரியசாமி சொல்றார். சீனியர் மோஸ்ட் அவருன்னு வச்சுங்களேன். அவரே பார்த்துட்டு என்னப்பா இது அப்படின்னு சொல்றாரு. காரணம் அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த சேர் போட்டிருக்காரு, 1,00,000 சேருக்கும் மேட் போட்டிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா 1,00,000 சேர் போடக்கூடிய இடங்கள்ல
சேருக்கு மேட் அவ்ளோ லென்த்தான அந்த இது. ஓ!
எவ்வளோ பெரிய மேட்டு, அதான் சொல்ற மேட்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து புரியல, சில பேருக்கெல்லாம் புரியலன்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட ஏற்பாடுகள்.
ம்ஹ்ம்.
அது பின்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபுல்லாகவே பேக்ரவுண்ட் வந்து முழுக்க முழுக்க டிஜிட்டலாக பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆமாம், நீங்கள் டிஜிட்டலில் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்ஸில் பண்ணுவாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க டிஜிட்டலாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்ப அதே மாதிரி 76 அடி உயரத்தில் கம்பம் கொடியேற்றுறது, சிஎம் கொடியேற்ற போகிறாரு.
ம்.
அதுக்கு சொல்கிறேன், அது வந்து 76 காரணம் என்ன, திமுகவுடைய வயது 76. ஸோ 76 வயதில் அது.
86 ஓகே.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம். பட் இது என்ன விஷயம் க்ரௌட் அப்படின்னு பார்க்குறப்போ இது திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலாக இருக்கும்.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது. கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we. Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.
நிகழ்ச்சி வந்து சிஎம் வந்து 5 மணிக்கு தான் வராரு. பட்டு காலையிலேயே கலை நிகழ்ச்சிகள்லாம் ஆரம்பிக்கிறாங்க. 10 மணிக்கு ஆரம்பிக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு இருக்க தொண்டர்கள், அதே மாதிரி வர்றவங்க அவங்களுக்கு மதியானம் சாப்பாடு, குடிநீர். ஏன்னா குடிநீர் முக்கியம். ஏன்னா வெயில் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஓப்பன் க்ரௌடு அது. நீங்கள் மற்றவங்க செய்கிற மாதிரி வர சொல்லிட்டு ஒரு 6 மணி நேரம் 7 மணி, ஆமா, 6 மணி நேரம் 7 மணி நேரம் வச்சுட்டு
<laughs> வெயில் உட்கார வச்சு தண்ணி வராம ஒண்ணும் இது இல்லாம.
ஆ வெயிட் பண்ண வச்சு தண்ணி விட்டுறாம.
அதாவது சார், இப்போ ஒரு மாஸ் லெவல்ல ஒரு மாநாட கூட்டுறோம் அப்படின்னா, எப்படி மாநாட கூட்டணும்? எப்படி அரேஞ்ச்மென்ட்ஸ் பண்ணணும்? எப்படி வந்து அந்த மக்கள வந்து நம்ம அந்த ஒருங்கிணைச்சு நம்ம கொண்டு போணும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இத இந்த மாநாட பார்த்து கத்துக்கலாம் அப்படின்றீங்க.
100 200 ஏற்கனவே வச்சுக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரமாக ஒரு செந்தில் பாலாஜி அவர்கள் அங்கே மட்டும்தான் இருக்கார். வேற எங்கேயும் நிகழ்ச்சிகள் போகிறதில்ல.
ம்.
காலையில் வந்தாருன்னா அங்கே தான் சேரை போட்டு உட்காந்துருவார், பார்த்துட்டே இருப்பார், சுற்றிட்டே இருப்பார். ஒவ்வொன்றும் அவருடைய கவனத்தில் செய்கிறதுனால ஈஸி உங்களுக்கு.
ம்.
இப்போ நீங்கள் விஜய் இதையும் கம்பேர் பண்ணீங்கன்னா, அந்த மாநாடு விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், இல்லை திருச்சிக்கு வந்தார், திருச்சியாக இருக்கட்டும், எதையாவது அந்த ஏற்பாடு சம்மந்தமாக யார்ட்டாவது கேட்டு என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்டிருந்தாரான்லாம் தெரியல.
மதுரை மாநாட்டுல புஸ்ஸி ஆனந்த் சொதப்புனதனுடைய விளைவாகத்தானே இவ்வளோ பெரிய இதுவாச்சுன்னு சொல்லி நம்மளே பேசுனோம்.
உழவு இல்லைங்க, தண்ணி சொல்கிறேன், குடிக்க தண்ணி இருக்குதா?
ம். தண்ணி.
இவ்வளோ பேர் வருவாங்க, தண்ணி இருக்கும், என்ன செய்வாங்க?
ம்.
தாய்மார்கள் இருக்காங்க, குழந்தைகளோட வருவாங்க, சின்ன சின்ன வயசுல இருக்கிறாங்க, வயதானவர்கள் இருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு தண்ணி, சாப்பாடு, உட்காந்த இடத்துக்கு வர்ற சாப்பாடு அது மாதிரி ஏற்பாடு பண்ணி, அதுதான் நீங்கள் ஈஸி உங்களுக்கு. நீங்கள் எல்லாத்தையும் அங்கே ஒரு இடத்துல ஒரு போட்டு நீங்கள் ஒரு லாரியை வச்சு சாப்பாடை கொடுத்துட்டீங்கன்னா அந்த க்ரௌடெல்லாம் அங்கே அப்படியே வேறு மாதிரி டைவர்ட் ஆகும். தண்ணி குடிக்கிறது அங்கன்னா மட்டும் நீங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பேக் பண்ணி கையில் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கான கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பேருக்கான குடிநீர், இந்த பேக்கெட்டு, பிஸ்கட் பேக்கெட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி அது தனியாக ஒரு டீம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூனிஃபார்மோட 25,000 இளைஞர்கள் டிஷர்ட் விட்டு பேண்ட்டு, சுடிதார் 25,000 இளம் பெண்களுக்கு ஒரே கலரில் சுடிதார் யூனிஃபார்மு, புடவை 25,000 பேர், அதே மாதிரி வேஷ்டி சட்டை 25,000 பேர். ஸோ இந்த 1 லட்சம் பேர், இதிலே 1 லட்சம் பேர் உட்கார வைக்கிற போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் அவங்க அது இல்லாமல் 1 லட்சம் பேர், இது கரூரில் மட்டும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் உள்ள மாவட்டங்கள்லேருந்து சாதாரணமாக வருவாங்க. அதான் நான் என்னுடைய கணிப்பு 7லேருந்து 8 லட்சம் பேர் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க, அதில் மாற்றம் இல்லை. கரூரில் 7-8 லட்சம் பேர் வர்றதுக்கான வேலைகளை ஏற்பாடு பண்ணி அவங்க எந்த வித சிரமமும் இல்லாமல் வந்து செல்றதுக்கான பார்க்கிங் முதல் ஏற்படுத்த பண்ணணும்.
ம்.
உங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட நீங்கள் வந்து 150 ஏக்கரில் நீங்கள் வந்து கிரவுண்டு இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 200 ஏக்கரில் உங்கள் பார்க்கிங் தேவைப்படும். ஏன்னா 5 பேர் வர்றதுக்கான கார் பெரிய காருங்க. இப்போ முத மாதிரி இல்லை, சாதாரணமாக எல்லாம் காரில் வர்றாங்க.
ம்.
அந்த கார் பார்க்கிங் ரெடி பண்ணணும். ஸோ 200 ஏக்கரில் கார் பார்க்கிங்கு, இதில் எல்லாமே முழுக்க முழுக்க VSB Senthil Balaji அவர்களுடைய நேரடி பார்வைங்கிறதுனால தான் சிஎம்முக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக பெண் டீமாக இருக்கட்டும், உளவுத்துறையெல்லாம் சொல்கிறாங்க, எங்கே இருக்க இவ்வளோ பாலாஜி எங்கே இருக்காருன்னு சிஎம் கேட்டால் காலையில் கேட்குறப்பையும் சிஎம் கேட்குறப்ப அங்கே தான் இருக்கார். ஈவினிங்கும் அதே தான், நைட்டு அங்கே தான் இருக்கார். சிஎம் படுக்கிறதுக்கு முன்னாடி கேட்டாருன்னா அங்கே தான் இருக்கார்.
<laughs>
சில முறை வீடியோ கால்லேயே சிஎம் பார்த்து பேசுகிறார்.
ம்.
சிஎம்கிட்ட சிஎம் கேட்குறாரு, பாலாஜி எங்கே இருக்கீங்க அப்படின்னா, இங்கே தான் இருக்கேன் தலைவரே. எங்கே இருக்கீங்க? கிரவுண்டில் தான் இருக்கேன் தலைவர். பார்க்க என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா சொல்கிறார். ஸோ இதை பார்த்துட்டு தான் அவர் வந்து ஒரு இந்த பாராட்டு ஆரம்பிச்சார்ல. எப்பயுமே நிகழ்ச்சியை முடிச்சதுக்கப்புறம் தான் பாராட்டு, நிகழ்ச்சி ஆரம்பத்திலேயே ஒரு பாராட்டோட ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது கண்டிப்பாக ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக தான் இருக்கும் திமுகவுக்கு. அது இல்லாமல் 2026க்கான ஒரு ஆரம்பம் நம்ம அப்படி தான் சொல்கிறோம். தேர்தல் திருவிழா திமுகவில் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நாளையிலேருந்து என்ன ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம்.
கண்டிப்பாக சிஎம் 2026 கவனத்தில் கொண்டு தான் பேசுவார். முழுக்க முழுக்க தொண்டர்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்மளுடைய வெற்றி எப்படி நம்ம கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு டியூனிங்காக தான் இருக்கும் முப்பெரும் விழா.
இந்த முப்பெரும் விழாவை கருத்துல வச்சுதான் நம்ம முதலமைச்சர் ஏற்கனவே ஒரு மேடை பேச்சுல வெளிப்படுத்தியிருந்தாரு. மேற்கு மண்டலத்துலதான் எடப்பாடி பழனிசாமி தோல்வியே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு.
<laughs>
ஏன்னா அங்க இருந்துதான் ஆரம்பிக்கிறாரு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போங்கிற பிரச்சாரத்தை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இதெல்லாம் கணக்குல வச்சுதான் சொல்லியிருப்பாரோ நம்ம முதலமைச்சர்.
100% அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் செங்கோட்டை ஆரம்பிச்சாரு.
ஆமா.
ரோசப்பட்டு என்ன கரெக்டாக செங்கோட்டை ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ 100% முடியாது. அது திமுக அண்ணா திமுகவும் பாஜகவும் பெருசாக நம்புறது கொங்கு மண்டலத்தை, மேற்கு மண்டலத்தை தான் வச்சுக்கங்களேன்.
மேற்கு மண்டலம் தான். ம்.
ஸோ அவங்க கண்டிப்பாக பெருசாக நினைக்கிறாங்க, என்ன பண்ண முடியும் செந்தில் பாலாஜி எல்லாம் நினைக்கிறாங்க. 100% அதுதான் நண்பர் ஒருத்தர் சொன்னதான் திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். செங்கோட்டனை திமுகவுக்கு அழைத்து வர முயற்சி செய்கிறீங்களான்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்போ தெளிவாக என்ன சொல்றாரு, செங்கோட்டனை தோற்கடிக்க வேண்டியதான் என்னுடைய வேலையாக முதல்வர் எனக்கு சொல்லியிருக்காரே ஒழிய அவரை திமுக அழைத்து வர சொல்ல எங்களுக்கு உத்தரவு போடவில்லை அப்படின்னு இது ஃப்ரெண்ட்லியாக சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க, ரெக்கார்டாக சொல்லலை, ஃப்ரெண்ட்லியாக சொல்றாரு.
ம்.
ஸோ அதுதான் அவருடைய வேலை. அப்படி பார்க்குறப்ப அங்கே யார் வேற வர்றா? வேலுமணி அங்கே தான் வராரு, தங்கமணி அவர் தான் வராரு, என்ன பெரிய கருப்பை அங்கே அவர் தான் வராரு. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பொள்ளாச்சி ஜெயராமன்ல ஆரம்பித்து எல்லாமே அங்கே வர்றாங்க அவங்க.
ம்.
நீங்கள் ஸோ அவங்களெல்லாம் தோக்கடிக்கிறது தான் அவருடைய வேலை.
ம்.
அதனால் நீங்கள் என்ன அதிகபட்சம் மிரட்டி பார்க்கும் பிஜேபி, இடியை வச்சு ஏதாவது மிரட்டி பார்க்கும். ஆனாலும் செந்தில் பாலாஜியோடைய முயற்சி நாளையுடைய ஆரம்பித்ததுலேருந்து ரெண்டாவது இன்னொரு விஷயமும் முக்கியம், நம்ம இதை பற்றி பேசணும். என்னென்னா, சில மாவட்டங்களில் இன்னும் ஒரு சரியான செட்டப் இல்லை. கோயம்புத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பாலிடிக்ஸ், இன்னர் பாலிடிக்ஸ் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதெல்லாம் சரி பண்ணணுக்கான வேலைகளும் அது எல்லாம் செந்தில் பாலாஜி கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டாரு.
ஓ!
ஸோ இந்த முப்பெரும் விழா முடிஞ்சதுக்கப்புறம் நிர்வாகிகள் மாற்றம் கூட இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓஹோ!
நீங்கள் ஜெயிக்கணும்னா இந்த ஒரு ரொம்ப சோர்வாக இருக்க ஆட்கள்லாம் மாற்றி தானே ஆகணும். மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், நீங்கள் ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், நீங்கள் நகர செயலாளராக இருக்கட்டும், அவங்களாம் மாற்றணும்னா மாற்றி ஆகணும். அதுக்கான ஒரு லிஸ்ட்டு கூட செந்தில் பாலாஜி ரெடி பண்ணியிருக்காரு நாமக்கல், ஈரோடு, நீங்கள் கோயம்புத்தூர், அதே மாதிரி ஊட்டி, இது எல்லாத்துலேயும் உள்ள ஆட்கள் எல்லாம் கூப்பிட்டு சில பேர்லாம் ஒர்க் பண்ணலை, அவங்கெல்லாம் பெரிய லிஸ்ட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20-25 பேர் கொண்ட ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணி சிஎம்கிட்ட கொடுத்துருக்கிறதாகவும், அது கண்டிப்பாக முப்பெரு விழா முடிஞ்சது கையோட களை எடுப்பு நடக்கும் ஆரம்பம் அப்படின்னும் திமுக தரப்பில் சொல்கிறாங்க.
நிறைவான உங்களோட கருத்து பதிவு செய்யுங்க சார். இப்போ இந்த மாநாட்டுல ஏதேனும் தீர்மானங்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அந்த தீர்மானங்கள்லாம் எப்படி இருக்கும்? குறிப்பாக மத்திய அரசிற்கு ஏதேனும் வந்து வலியுறுத்தும் விதமாக, அதே போல திமுகவினுடைய 76 வயது எதை முன்னிலைப்படுத்தி அந்த தீர்மானங்கள்லாம் அமைய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு? நிறைவான கருத்து.
மாநில உரிமைகள் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. மாநில உரிமைகளுக்கான ஒரு தீர்மானங்கள் நிறைய அதிகமாக இருக்கும்னு வச்சுங்களேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து இந்த அமெரிக்காவுடைய 50% வரி விதிப்பு சம்மந்தமான ஒரு பாதிப்பு, பெரிய பாதிப்பு இருக்குது அவங்களுக்கு.
ம், ம்.
அது ஒரு விஷயம். ஏன்னா கரெக்டாக தீபாவளி வருது, தீபாவளியை ஒட்டி அந்த கார்மெண்ட்ஸுங்கிறது மிகப்பெரிய அவங்களுக்கு அந்த ஏற்றுமதி வந்து பெருசாக பாதிக்கிறது. ஸோ அதற்கான ஒரு வழிகாட்டு முறை, முதல்வர் இது மத்திய அரசு எந்த வகையில் தமிழக அரசுக்கு உதவி செய்யணும், என்ன ஜவுளித்துறை வந்து வீக் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால அது சம்மந்தமான தீர்மானங்கள் கண்டிப்பாக இருக்கும். வழக்கமாக ஏற்கனவே கல்வி நிதித்தொகை, கல்வி நிதி தரல, நம்மளுக்கு தரலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கவர்னர் கொஞ்சம் சைலண்டாக இருக்கார். ஸோ கவர்னரை பற்றி பெரிய பெரிய லெவலில் தீர்மானம் போடுறதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. அவர் என்னமோ பொட்டி போடணுமா அந்த உச்சநீதிமன்றம் வச்ச கொட்டு, அதுக்கப்புறம் பெருசாக இல்லைன்னு வச்சுங்க அவர். மற்றபடி மத்திய அரசுக்கு எதிரான தீர்மானங்கள் நிறையா இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாநில உரிமைகள் சம்பந்தமான விஷயம், நீங்கள் ஏற்கனவே வாக்கு திருட்டு சம்பந்தமான ஏற்கனவே விஷயங்கள், இதெல்லாம் பற்றி முதல்வர் பேசுவார்னு எதிர்பார்க்குறாங்க. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ!
வாக்கு திருட்டு சம்மந்தமாக கண்டிப்பாக பேசுவார். நம்ம எவ்வளோ டியூனாக இருக்கணும், நம்ம எவ்வளோ தைரியம், நம்ம ஆக்சுவலாக முன்னாடியே முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். வாக்கு முகவர்கள் BL2 BL3 அப்படிங்கிற ஆட்கள்லாம் அவங்கெல்லாம் எப்படி எல்லாம் ஒர்க் பண்ணணும்னு ஏற்கனவே வழிகாட்டுதல் சொல்லிடுச்சு திமுக. ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், IT wing பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம். ம்.
பட் அவங்களுக்கான விஷயங்களும் நிறைய நாளைக்கு அவர் வந்து சிஎம் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க.
நிச்சயமா சார். இந்த முப்பெரும் விழா நாளை தினம் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலையில வந்து, அது எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமா வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் நம்ம வந்து இப்பவே பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ முதலமைச்சர் என்ன அட்ரஸ் பண்ணுவாரு? அதனுடைய தீர்மானங்கள் என்ன என்பதை நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம். நிச்சயமா சார், பல கருத்துக்கள் வந்து இந்த முப்பெரும் விழா சம்பந்தமான அப்டேட்ஸ் வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.
தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் தமிழ்நாட்டை காத்து நிற்கும் கோட்டையான திமுக தொடங்கப்பட்ட நாளை கொண்டாடும் முப்பெரும் விழா கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் கரூரில் நடைபெறுகிறது கொள்கை திருவிழா. மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்கும் திராவிட நாயகரின் நல்லாட்சி 2026 தொடர அச்சாரமிடும் விழாவாக செப்டம்பர் 17 கரூரில் நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு கழகத்தின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கும் திரு we Senthil Balaji, Karur மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு.